அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மின் நுகர்வோர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் மாதாந்திர மின் கட்டணம் குறித்து முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மின் கட்டணம் செலுத்துவதில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மின் நுகர்வோர்கள் பயன்பெறும் வகையில் மாதம் ஒருமுறை மின் கட்டணம் செலுத்தும் நடைமுறை குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. வீட்டு உபயோகத்திற்கான மின்சார கணக்கீடு தமிழ்நாட்டில் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை நடைபெற்று மின் கட்டணம் பெறப்பட்டு வருகிறது. இதை மாதம் ஒருமுறை கணக்கீடு செய்ய வேண்டும் என மக்கள் மத்தியில் கோரிக்கை இருந்தது. மேலும் மாதம் ஒருமுறை என்ற அடிப்படையில் கணக்கீடு செய்யும் போது ஒவ்வொரு மாதமும் நூறு யூனிட் இலவசமாக கிடைக்கும். எனவே பொதுமக்களுக்கு மின் கட்டண செலவு குறையும். திமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளில் இருநூத்தி இருபத்தி ஒன்றாவது வாக்குறுதியாக மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இணைப்பின் மின்சார பயன்பாட்டை மாதாந்திரம் அளவீடு செய்ய ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவது மின் வாரியத்துக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இதன் மூலம் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு மின்சாரம் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை களத்திற்கு சென்று பயன்பாட்டை கணக்கீடு செய்யாமல் இதில் உள்ள தொழில்நுட்பத்தால் இருக்கும் இடத்திலேயே எளிதில் மின்வாரிய அதிகாரிகளால் துல்லியமாக கணக்கீடு செய்ய முடியும். இந்த மீட்டர்களுக்கான சர்வதேச டெண்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதத்தில் கோரப்பட்டு அதன் பின்னர் அந்த டெண்டர்களில் பிற நிறுவனங்களை விட குறைந்த விலையை ஒரு நிறுவனம் கொடுத்த போதிலும் அது அரசுக்கு அதிக செலவை ஏற்படுத்தும்படி இருந்ததால் அந்த டெண்டர் ரத்து செய்யப்பட்டது. இதற்கு பின்னர் மற்றும் ஒரு டெண்டர் கோரப்படும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்கு மீண்டும் டெண்டர் கோருவதற்கு மின் வாரியம் தரப்பில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சமீபத்தில் கோவையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்திற்கு மீண்டும் டெண்டர் கோரப்பட உள்ளது என்றும் தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தியதும் மாதாந்திர கணக்கீடு நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் என்று தெரிவித்துள்ளார். மாதாந்திர மின் கட்டண முறை செயல்படுத்தப்பட்டால் நுகர்வோரின் மின் கட்டணம் குறையும். இதனால் அவர்களின் பணம் மிச்சமாகும். நன்றி, வணக்கம்.